காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் க.செல்வம் அவர்களை ஆதரித்து நெடுங்குன்றம் பகுதியில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் உதயா கருணாகரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏற்பாட்டில் அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் டி லோகநாதன் ஆகியோருக்கு கிரெயின் மூலம் மெகா சைஸ் சாக்லேட் மாலை அணிவிக்கப்பட்டு பொன்னாடை போற்றி வரவேற்றனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மலர் தூவி வரவேற்றனர். அதன் பிறகு திமுக தொண்டர்கள் புலிவேடம் அணிந்து வீர சாகசங்களை செய்து காட்டினர். அதன் பிறகு அமைச்சர், எம்எல்ஏ அவர்கள் வீதி வீதியாக சென்று வாக்குகளை சேகரித்தார்கள். அவர்களுடன் நெடுங்குன்றம் பகுதி திமுக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர்.
போடுங்க எல்லாத்தையும். நெடுங்குன்றம் ஊராட்சியை சேர்ந்த வாக்காளர் பெரிய பெரும் பெரு வாக்காளர் பெரியவர்களே, மிக சிறப்பான இந்த வாக்கு சேகரிக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற இந்திய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளே, அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்களே, மிக சிறப்பான வரவேற்பு அளித்திருக்கிற என்னோட அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, ஊர் பெரியவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் என்னுடைய அன்பு தங்கை உதயா கருணாகரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகிற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். கொஞ்சம் இறங்குனாதான் எங்க மூஞ்சில அவ்வளோன்னு தெரியும். என்னடா அது நிறுத்த சொல்லுப்பா. வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சியை அகற்றக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆக பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் தேர்தலில இந்திய கூட்டணி கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தம்பி செல்வம் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவர்களை அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் மிக சிறப்பான ஆதரவு தந்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு பேர் பிரமாதமா ரொம்ப நேரம் காத்திருந்திருப்பீங்களே. இவன் காயில இருந்து நாங்க காயில இருந்து நாங்க சுத்திங்கிறோம். ரொம்ப பாவம், அது வருத்தப்படாதீங்க. கட்சி ஒரு நாளைக்கு தான் நிக்க போறீங்க. இப்ப மத்தியில ஒரு ஆட்சி இருக்குது. இந்த ஆட்சியை ஏன் அகற்றணும்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியா இருப்பா, ரொம்ப சிரமப்பட்டு பேசிக்கிறேன். இப்ப நம்முடைய பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி வரத்துக்கு முன்ன நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தா இந்தியாவில் இருக்கிற ஒட்டு மொத்த கருப்பு பணமும் வெளிநாட்டுல தான் இருக்குது. நான் ஒவ்வொரு நாடா போய் பீராஞ்சி மொத்தத்தை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு ஆளுக்கு பாஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னாரு. ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஆனா கொடுத்தாரா? நம்ம ஆளுங்க பேங்க் அக்கௌண்ட் வேற ஓபன் பண்ணாங்க. அக்கௌண்ட்டுக்கு நேரா வந்துருன்ட்டு பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் பத்து பைசா கூட வரல. ரைட்டா? ரைட்டா? ஒரு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னாரு. உக்காரு, ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னாரு. இது வரலையா பத்து வருஷம் ஆகுது, இருபது கோடி பேருக்கு வேலை தந்துருக்கணும். ஒரு ஆளு கூட வேலை இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல யாரு வேலை பார்க்கறாங்க? டீ கடையில இருந்து, ஹோட்டல்ல இருந்து, சித்தாள் வேலை பார்க்கறதுல இருந்து, பானிபூரி விற்கிறதுல இருந்து, கொத்தனார் வேலை பார்க்கறதுல இருந்து, ஆச்சாரி வேலை செய்யறதுல இருந்து எல்லாம் அவங்க தான். என் ஊர் குன்றத்தூர்ல உங்களுக்கு தெரியும். நாளைக்கு ஒன்றா வந்து பாரு. என் வீட்டுல மாடு மேய்க்கிறேன்னு அவன் தான். உத்தரப்பேருக்கு ஒரு நாள் போனேன். அங்க நடு போடுறது அவன் தான். நம்ம ஆளுக்கு நடு போடுறது தெரியல, மறந்துட்டாங்க. நீ ஒழுங்கா வேலை உங்க நாட்டுல கொடுத்திருந்தீங்கன்னா உங்க மாநிலத்துல அவன் இங்க வந்திருப்பானா? நீ வேலை தருவேன்னு சொல்லிட்டு தராதனால தான் இப்ப நாங்க வேலை கொடுத்துங்கிறோம். ஜிஎஸ்டி வரி போட்டாரு.
இப்ப நான் ஹோட்டலுக்கு போறேன்னு வச்சுங்க, அடையாறு ஆனந்த பவனுக்கு ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்றேன், நூறு ரூபாய் பில்லு. அங்க இட்லி எழுபது ரூபாய் போட்டான், ரெண்டு இட்லி வடை முப்பது ரூபா, நூறு ரூபாய் சாப்பிட்டேன்னா கையை கழுவிட்டு கவுண்டருக்கு போறேன், பில்லு கொடுங்க. அவன் நூத்தி பதினெட்டு ரூபா பில்லு போடுறான். நம்ம சாப்பிட்டது எவ்வளோ? நூறு ரூபாய். ஆனா பில்லு போடுறது எவ்வளோ? நூத்தி பதினெட்டு ரூபாய். நூறு ரூபாய்க்கு உணவுக்கு கூட நூத்தி பதினெட்டு ரூபாய் வரி போட்டிருக்கிற ஆட்சி மத்தியில இருக்கிற மோடி ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. அதுக்கு பதில் ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு போட்டு கொடுத்தாரு. ஒரு வருஷத்துல அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டும் செல்லாதுன்னாரு. நான் வருதா இந்த ரூபா நோட்டு மாத்த செல்லாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ரூபாயே ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மாத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நம்ம ஆள் வச்சிருந்தாங்க பாருங்க. அதை மாத்துறதுக்கு ஆறு மாசம் பேங்க்ல லைன்ல நின்று கிடந்தோம். ஞாபகம் இருக்குதா? கேஸ் விலை மோடி ஆட்சி வரும்போது நானூத்தி பதினாலு ரூபாய் இருந்தது. இன்னைக்கு எவ்வளோ? ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. அந்த எடுத்துட்டு வந்து போடுறவனுக்கு ஒரு ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறு ரூபா, கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ரூபா ஏறிடுது. நாங்க கேஸ் விலை ஏத்தாத குறை குறைன்னோம், குறைக்கல. திடீர்னு ஒரு இருபது நாளைக்கு முன்ன நூறு ரூபா குறைச்சிட்டாரு. எது குறைச்சாரு? இவ்வளவு நாளா நாங்க ஏத்தாத ஏன்னு சொன்னோம், ஏத்தத்தை குறைன்னு சொன்னோம். ஆனா இவ்வளவு நாள் நம்மளை மதிக்காத யாரும் கேட்காதே திடீர்னு நூறு ரூபாய் குறைச்சா எது குறைச்ச? எது குறைச்சாரு? எலெக்ஷன் வருது, நூறு ரூபாய் குறைச்சா மொத்த பேர் நம்மளை ஓட்டு போட்டுருவாங்க, திடீர்னு நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் நினப்பு. நீ இன்னும் முந்நூறு ரூபா குறைச்சா கூட நீ இனிமேல் வர முடியாது ஆட்சிக்கு. ஞாபகம் வச்சுக்க. யாரை ஏமாத்துறீங்க நீங்க? இப்ப வெள்ளம் வந்தது இல்ல, தென் மாவட்டங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்பு நீங்க டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு ஊருக்கு ஒரு ஊரே போக முடியாது. டிரான்ஸ்ஃபார்ம் கீழே விழுந்து போச்சு, கரண்ட் கிடையாது. கம்பங்கள்லாம் கீழே விழுந்து போச்சு, மரம் கீழே விழுந்து போச்சு, ரோடெல்லாம் அறுத்து போச்சு. இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக முடியாத ஜனங்கள்லாம் தத்தளிச்சான், வாழ்வாதாரமே இல்லை. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் போனோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. இதெல்லாம் சரி பண்றதுக்கு இவ்வளவு பணம் வேணும்னு நம்ம முதலமைச்சர் மோடிக்கு கடிதம் எழுதினாரு. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதிகாரிலாம் வந்து ஆய்வு பண்ணாங்க. இவங்க ஆய்வு பண்ண வேகத்தை பார்த்தா அடடா நம்ம முதலமைச்சர் இவ்வளவு மரியாதை வச்சுக்கிறாரு, இவ்வளவு வேகமா ஆய்வு பண்றாங்களே, மொத்த ரூபாய் வந்துரும் நினைச்சோம் நாங்க. ஆனா இது வரையிலும் ஒத்த நயா பைசா கொடுக்காதவர் மத்தியில இருக்கிற மோடி, மறந்துடாதீங்க. சரி, பணம் தர தேவையில்ல, மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கிற மக்களை வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும்ல, வந்தியா? இப்ப மட்டும் வாரத்துக்கு நாலு வாட்டி வர, எதுக்கு வர? எதுக்கு வர?
எதுக்கு வர? நேத்து வந்தாரு, முந்தா நேத்து வந்தாரு, நேத்து வேலூர்ல கூட்டம், அப்படியே ஹெலிகாப்டர்ல போய் கோயம்புத்தூர்ல கூட்டம். இப்ப நாளன்னைக்கு வேற வர போறாரு. எதுக்கு வர? ஆறுதல் சொல்ல வராத, இப்ப மட்டும் வர. எதுக்கு வர? தேர்தலுக்காக வர. இவங்கெல்லாம் விடலாமா? விடவே கூடாது. ஆக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிற இந்த ஆட்சியை வீழ்த்தணும்னு சொன்னா வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் நேரா போனோன்னு ஒரு பொட்டி இருக்கும். அந்த பொட்டிக்கு ரெண்டாவது சின்னம் செல்வம் உதயசூரிய, உதயசூரிய பக்கத்துல ப்ளூ பட்டன், ஒரு அழுத்த அழுத்த வேண்டியதுதான். போன தேர்தல் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயிச்சாரு. அப்போ எதிரிகள் எல்லாம் பலமா இருந்தான். இப்ப எதிரி பலவீனப்பட்டு போயிருக்கிறான். ஆக இப்போது நடைபெறுகிற இந்த தேர்தலில் அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல செல்வம் ஜெயிக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் சிறப்பாக பணியாற்றி அந்த வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று கேட்டு இந்த பட்டா பிரச்சனை சொன்னாரு. பட்டா பட்டா நீங்க கீழே வந்தது. இப்ப எல்லாத்துக்கும் காரணம் போன பத்து வருஷம் அதிமுக குட்டிச்சோறாகிட்டான் நாட்டு. இப்ப பொதுவா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல நான் தான் அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் பட்டா வாங்கி கொடுத்தேன். அப்ப மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியில அறுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு பட்டா தந்தது கலைஞர் என்கிற மாமனிதர். ஞாபகம் வச்சுக்க. அதுக்கப்புறம் பட்டாவே தரல. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த மேய்க்கால் புறம்போக்குல இருக்கிற குடி குடும்பங்களுக்கு பட்டா கொடுக்க கூடாதுன்னு உயர் நீதிமன்றத்துல ஒரு தடை ஆணை போட்டிருக்கிறாங்க. சிஎம்டி லிமிட் இருக்குல்ல, சிஎம்டி லிமிட், அந்த லிமிட்ல கிராம நத்தத்துல இருக்கிறதுக்கும் பட்டா கொடுக்குறான்னு ஒரு ஒரு பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை நம்முடைய தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க. படிச்ச தம்பி எல்லாம் கேட்டுங்க, இதை பல பேர்கிட்ட நீங்க சொல்லணும். ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க. அது வருவாய்த்துறை அமைச்சர் K K S S Ramachandran தலைமையில கமிட்டி போட்டிருக்காங்க. ஒரு பத்து ஐஏஎஸ் ஆபீசர் போட்டிருக்காங்க. இந்த பட்டா பிரச்சனை தலைவர்கிட்ட சொன்னதுனால இது முழு விவரம் எனக்கு தான் தெரியும், என்னையும் அந்த கமிட்டியில ஒரு உறுப்பினராக போட்டிருக்கிறாங்க. அதனால தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இதில் இருக்கிற சட்ட சிக்கல்களை சரி செய்து அந்த மேய்க்கால் புறம்போக்குல குடியிருக்கிற பொதுமக்களுக்கு பட்டா தரலன்னா கூட நிச்சயமாக மின்சாரத்தை வாங்கி தருவேன். கிராம நத்தத்துல நிச்சயமா பட்டா வாங்கி தருவேன். அது இப்ப ரெண்டு மூணு ஊர்ல தான் பிரச்சனை. அதுக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். ஆக திமுகவை சேர்ந்தவன் திமுக காரன் சொன்னால் செய்வான், மத்தவன மாதிரி ஏமாத்திட்டு போறவன் திமுக காரன் இல்ல. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கொடுத்துருவோம். இந்த ஆயிரம் ரூபாய் கூட சில குடும்பங்களை விட்டு போச்சு இல்லையா, அது கணக்கெல்லாம் எடுத்துட்டோம், அதையும் கொடுத்துருவோம். இந்த பட்டாவில், இந்த மேய்க்கால் பட்டாவில் இருக்கிற கரண்ட்டு, நத்தம் புறம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு பட்டா, தேர்தலுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு மாத காலத்திற்குள்ளாக இந்த நல்ல திட்டங்களை எல்லாம் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம் என்ற நல்ல செய்தியை சொல்லி ஆதரிப்பீர் உதயசூரியன். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.